கடன் கஷ்டத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய நேரம் உண்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறார். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8வது வீட்டில் இருக்கிறார். 8ஆம் இடத்துல போய் ஒரு கிரகம் உக்காந்தாருன்னா அந்த கிரகம் நிச்சயமாக நல்லது பண்ணவே மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே 8ஆம் இடம் 6 8 12. ஏன்னா 8ஆம் இடம்ன்றது அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அஷ்டமஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உக்காந்ததுனால இந்த நேரம் வந்து யாரும் பார்த்தா கணவனுக்கும் மனைவிக்கும் பார்த்தா போராட்டம் அதிகமாக வரும். தொழில் மாற்றம் ஏற்படும், அது நல்லது தான். அதே மாதிரி புதன் பகவான் உக்காந்ததுனால கல்வியில் மாற்றம் ஏற்படும், அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா குரு பகவான் 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். மேக்சிமம் 10இல் குரு உக்காந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. குரு பகவான் வந்து மே மாதம் 15ஆம் தேதி, கிட்டத்தட்ட மே மாதம் 14ஆம் தேதி வந்தார் பார்த்தீங்களா? அப்போ 15ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்ததுனால தொழில் பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படும். கூட இருக்கிறவங்களே குழி பறிப்பாங்க. நண்பனாக இருக்கிறவன் எதிரியாயிருவான். குடுக்குள் வாங்கல பகை பண்ணிப்படும். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஆனி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஆனி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு, அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம், அதாவது ஆனி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் இன்னைக்கு, அதாவது திருவோணம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மகர ராசியில், அதாவது மிதுன லக்னத்தில் சந்திர பகவானுடைய திசையில் 314 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின், அதாவதுன்றது 6வது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக இல்லை பாதகமாக இருக்குமா அப்படின்றத பற்றி தான் நாம் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான், கல்விக்கே அதிபதி புதன் பகவான். அவரு தான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறார். அதனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா பேச்சு திறன் ஒரு பக்கம் இருந்தாலும் யோசிக்கிற திறன் அதிகமாக இருக்கும். சரிங்களா? நம்ம குடும்பத்துக்காக வேண்டிய, அதாவது நமக்காக வேண்டி நம்ம வாழ்ந்த காலத்தை விட நம்ம குடும்பத்துக்காக வாழ்ந்த காலங்கள் தான் அதிகம்னு சொல்லலாம் இந்த கன்னி ராசிக்காரங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவானாக இருந்தாலும் இப்போ இந்த மாதம் பிறக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் தான் சொந்த வீட்டிலேயே இருக்கிறார், மிதுன ராசியில இருக்கிறார். அதுக்கு அர்த்தம் என்ன, எப்படிங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில இருக்கக்கூடிய, அதாவது வந்து இருந்து வந்த சனி பகவான் இப்போ மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டார்.
அப்போ அந்த மீன ராசிக்கு பயிற்சியான சனி பகவான் வந்து 3 ராசிக்கு எப்பயுமே யோகத்தை கொடுத்துட்டே இருப்பார். அந்த 3 ராசி எந்தெந்த ராசின்னு பார்த்தா 3ஆம் இடம் அதாவது ரிஷப ராசிக்கும், 7ஆம் இடம் உங்கள் கன்னி ராசிக்கும், 10ஆம் இடம் தனுசு ராசிக்கும். இந்த 3 ராசிக்கு எப்பயுமே சனி பகவான் நல்லது பண்ணிட்டே இருப்பார். 3, 7, 10. இப்போ அடுத்தது மேச ராசிக்கு வரும்போது அப்போ மிதுனத்துக்கு பார்ப்பார். அடுத்தது 7ஆம் இடமா பார்த்தீங்கன்னா துலா ராசி பார்ப்பார். 10ஆம் இடமா பார்த்தீங்கன்னா மகர ராசி பார்ப்பார். அடுத்தது அப்படியே 3 ராசி மாறிடுவார். அப்படி பார்த்தா கடன் கஷ்டத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய நேரம் உண்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறார். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8வது வீட்டில் இருக்கிறார். 8ஆம் இடத்துல போய் ஒரு கிரகம் உக்காந்தாருன்னா அந்த கிரகம் நிச்சயமாக நல்லது பண்ணவே மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே 8ஆம் இடம் 6, 8, 12. ஏன்னா 8ஆம் இடம்ன்றது அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அஷ்டமஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உக்காந்ததுனால இந்த நேரம் வந்து யாரும் பார்த்தா கணவனுக்கும் மனைவிக்கும் பார்த்தா போராட்டம் அதிகமாக வரும். சம்மதமே இல்லாமல் சண்டை வரும். தேவையில்லாத மனஸ்தாபங்கள், நல்லா இருந்த குடும்பம் பிரிஞ்சு போகலாம். இல்லை அதாவதுன்றது தேவையில்லாத மனசங்கடங்கள் கொடுக்கலாம். அதனால் மதிப்பு மரியாதை குறையலாம். அதனால் 100% பார்த்தீங்கன்னா இந்த 15ஆம் தேதி வரைக்கும், இந்த ஆனி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போனால் கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக விட்டு கொடுக்காம போனீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு சங்கடங்கள் வரும். ஏன்னா இந்த 15 தேதி வரைக்குமே நேரம் நல்லா இல்லை. சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ளார போராட்டமான ஒரு நேரம் தான். அப்படி பார்த்தீங்கன்னா 15 தேதிக்கு மேலே அவர் வந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடம் போயிடுவார். அப்போ 9ஆம் இடம் தன் சொந்த வீட்டுக்கே போயிடுவார். அப்படி போயிட்டீங்கன்னா அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து அதாவது அடிதடியே பட்டால் கூட அப்போ அந்த உடைய பிரிவினை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். சரிங்களா? அதனால் சுக்கிர பகவான் 15 தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபேவராக இல்லை. அதனால் குடும்பத்துக்குள்ளார கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து மிதுன ராசியில் 3 கிரகங்கள் இருக்கிறார். மிதுன ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவானும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானும், 3 கிரகமும் மிதுன ராசியில் இப்போ உட்காந்துருக்கிறதுனால பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மாத கிரகம் 10ஆம் இடத்துல உட்காந்தா தொழில் நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் டெம்பரவரியாக வேலை செஞ்சால் கூட பர்மனெண்ட்டாக கூட ஆகலாம். இல்லை நான் வந்து அதில் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, வேலை செய்கிறேன், எனக்கு அந்த மதிப்பு மரியாதை இல்லைங்க அப்படின்னு சொல்ல அந்த மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஏன்னா மாத கிரகம் சூரிய பகவான் உட்கார்றதுனால தொழில் மாற்றம் ஏற்படும், அது நல்லது தான். அதே மாதிரி புதன் பகவான் உக்காந்ததுனால கல்வியில் மாற்றம் ஏற்படும், அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா குரு பகவான் 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். மேக்சிமம் 10இல் குரு உக்காந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. குரு பகவான் வந்து மே மாதம் 15ஆம் தேதி, கிட்டத்தட்ட மே மாதம் 14ஆம் தேதி வந்தார் பார்த்தீங்களா? அப்போ 15ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்ததுனால தொழில் பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படும். கூட இருக்கிறவங்களே குழி பறிப்பாங்க. நண்பனாக இருக்கிறவன் எதிரியாயிருவான். குடுக்கல் வாங்கல பகை பண்ணிப்படும். கொடுத்த காசு வராது, வாங்கின காசு கட்ட முடியாது, வெச்ச பொருளை திருப்ப முடியாது. குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வரும்போது என்ன பண்ணுன்னா தொழில் ரீதியாக டென்ஷன் அதிகமாக இருக்கும், மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். ஒரு காரியம் செய்யலை நினைப்போம், அந்த காரியம் செய்ய முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நம்ம என்னதான் நம்ம நேர்மையாக இருந்தாலும் நமக்கு அந்த இடத்துல மதிப்பு மரியாதை குறையாகும். வேலை விஷயம் மெயின் மேக்சிமம் பறி போகும். இது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அதாவது யாருக்கு மேக்சிமம் ரொம்ப சரியில்லைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு, ஒரு இன்ஜினியராக இருக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இது போல் பார்த்தீங்கன்னா பட்டம் பதவி மேக்சிமம் நல்ல இடத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தொழில் ரீதியான ஒரு பாதிப்புகள் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? ஆனால் அதை தவிர சுய தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் வந்து சொல்லுவாங்க, இப்போ சனி பயிற்சி வந்து கண்டகச்சனியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டகச்சனி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சனி பார்வைப்படுறதுனால கோடி புண்ணியம், புரியுதுங்களா? அதனால பார்த்துட்டீங்க அப்படின்னா சனி பயிற்சி உங்கள் ராசியை பார்க்கறதுனால அது ஒரு நன்மை தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தொழிலில் குருவாக இருக்கிறதுனால தொழிலில் முழுக்க முழுக்க கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கவனமாக இருக்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரோக ராகு விரைய கேது, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகேது பயிற்சி அதை விட சுத்தமாக உங்களுக்கு நல்லா இல்லை. கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சித்திரவதை அனுபவிக்கக்கூடிய நேரம் தான் ரோக ராகு விரய கேது. அப்படின்னா என்ன ஆகும், 4 காசு கையில் இல்லைன்னா நமக்கு பிரச்சனை இல்லை, நல்லாவே இருப்போம். ஆனால் 4 காசு கையில் இருந்ததுன்னா அப்போ தான் நம்ம குடும்பத்தில் சண்டை, சங்கடம், பிரச்சனை, மனஸ்தாபம் இதெல்லாமே ஏற்படும், சரிங்களா? குடும்பம் அப்பா முக்கியம், அம்மா முக்கியம், அண்ணன் தம்பி முக்கியம், அக்கா தங்கச்சி முக்கியம், தன் பொண்டாட்டி பிள்ளைங்க முக்கியம்னு குடும்பத்துக்காக பாடுபட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்கள் என்னதான் பார்த்துருந்தாலும் இன்னைக்கு நிலமையில நீங்கள் பாவிதான், சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பார்வை உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ஜீவன் யாருன்னா முழுக்க முழுக்க இப்போ சனி மட்டும்தான், சரிங்களா? அதை தவிர மேற்கொண்டு உங்களுக்கு குருவோ ராகேதுவோ உங்களுக்கு வந்து சுத்தமாக பயிற்சி காலம் நல்லா இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்கிறவர் வந்து இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்து உக்காரும் பொழுது எப்படி பார்த்தாலும், ஏன்னா அவர் சிம்ம ராசிக்கு இப்போ வந்துட்டார். அதனால அண்ணன் தம்பிகளுக்குள்ளார உறவுகளுக்குள்ளார பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அங்கே தான் உங்களுக்கு சங்கடத்தை உற்பத்தி பண்ணுவார், தேவையில்லாத மனஸ்தாபத்தை உற்பத்தி பண்ணுவார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இந்த மாதம் வந்து ஆனி மாதம் 32 வரைக்குமே பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல தான் இருப்பார். அதனால் கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குதா செய்யும், குடும்ப பிரச்சனை இருக்குதா செய்யும். அதை பணம் பரிமாற்ற கொஞ்சம் அப்பப்போ லாக் ஆகும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருக்கா, கிரகங்கள் நல்லா இருக்குதான்றதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஆனால் இதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய யோசனை இருக்குது. யோசனை இருக்கும்போது பணம் இல்லை, பணம் இருக்கும்போது யோசனை இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவு, டேலண்ட், திறமையெல்லாம் அப்போ இருந்திருந்தால் நீங்கள் நிறைய சாதிச்சிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு காலம் என்னன்னா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவராக இல்லை, சரிங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.